கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று தமது வல்லமையுள்ள வார்த்தைகளால் உணர்ந்து கொள்ள வைக்கும் தேவாதி தேவன் ஒருவருக்கே சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாயிருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்நாளிலேயும் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை புரிந்து உணர்ந்து கொள்ளும்படியாக அர்ப்பணித்து கேட்க இருக்கும் உங்கள் அனைவரையும் கர்த்தர் சொல்லி பேச இருக்கும் அடியாளையும் கர்த்தருடைய மகிமையுள்ள கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே அவருடைய வல்லமையுள்ள ஆவியினால் நம்மை ஒவ்வொருவரையும் தமது வார்த்தைகளினால் சுத்திகரிப்பாராக. ஆமேன். இந்நாளிலேயும் பேசத்தக்கதாக கர்த்தர் கொடுத்த அற்புதமான வார்த்தை என்னவென்றால், மத்தேயு நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். இந்த அற்புதமான வார்த்தையை கர்த்தர் பேசுவதற்கு உண்டான சூழ்நிலை என்னவென்று நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். இயேசு ஞான ஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரை ஏறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. ஒருவன் ஞான ஸ்நானம் பண்ணி கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அதனுடைய ஆழத்தையும் அர்த்தத்தையும் புரிந்து ஞான ஸ்நானம் பெறும் பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா? வானத்திலிருந்து இருக்கிற ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு திறக்கப்படுகிறது. இங்கே பாருங்கள், வானம் அவருக்கு திறக்கப்பட்டு தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். பதினேழாவது வசனத்திலே, அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. பாருங்கள், தேவ ஆவி அவர் மீது வந்த உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகுகிறது. நமக்கும் கூட அப்படிதான். குமாரனாலே நமக்கு என்ன கிடைக்கிறது? பரிசுத்த ஆவி கிடைக்கிறது. பரிசுத்த ஆவி நமக்குள்ள வந்த பிறகு நாம் எப்படி இருக்கிறோம்? புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றவர்களாக தேவனுக்கு நாம் புத்திரர்களாயும் புத்திரிகளாயும் இருக்கிறோம் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. அப்படி நாம் இருக்கும் பொழுது தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய தொடங்குவோம் என்று இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு புரிய வருகிறது. பாருங்கள், அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி என்ன சொல்லுகிறார்? இவர் என்னுடைய நேசகுமாரன். பரிசுத்த ஆவியை முழுமையாய் பெற்ற குமாரனை பார்த்து தேவன் சொல்லுகிற காரியம், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். பாருங்கள், இவரில் பிரியமாய் இருக்க வேண்டுமானால் இந்த நேசகுமாரனை நாம் உற்று பார்க்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த நேசகுமாரன் என்ன செய்கிறார், என்ன பேசினார், என்ன பண்ணினார், எது பண்ணதுனால பிதாவாகிய தேவனுடைய சத்தம் வானத்திலிருந்து உண்டாகி இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று சொல்லிட்டு, அதே போலதான் நாமும் இந்த நேசகுமாரனை கவனமாய் பார்த்து அவர் செய்கிற காரியம் என்னதென்று அறிந்து அதன்படி நாமும் பேச வேண்டும். அப்படியே நாமும் நடக்க வேண்டும். வானம் நமக்கும் திறக்க வேண்டும். திறந்து அங்கிருந்து ஒரு சத்தம் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டியதும் அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. அத்தியாயம் நான்காவது அதிகாரம் பார்க்கும் பொழுது ஒன்றாவது வசனத்திலே, அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். பாருங்கள், வானத்திலிருந்து அந்த சத்தம் வந்த பிற்பாடு, இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று சொன்னதற்கு பிற்பாடு, தேவ ஆவியை பெற்றதுக்கு பிற்பாடு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். இப்ப இங்க என்ன நடக்கிறது என்று பாருங்கள். ஆவியானவர் வழி நடத்துகிறார். இப்போ எங்க போகணும், எங்க கொண்டு போகணும், அங்க என்ன நடக்க போகிறது, அங்க நீங்க எப்படி பேசணும், எப்படி இருக்கணும் என்பதெல்லாம் ஆவியானவராலே நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை ஞான ஸ்நானம் பெற்ற பிறகு, பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வந்த பிறகு நடக்கிற ஒரு காரியமாய் இருக்கிறது. இரண்டாவது வசனத்திலே, அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாயிருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. பாருங்கள், ஆவியானவரால நடத்தப்படுகிறார் வனாந்தரத்துக்கு. அங்கே அவர் என்ன செய்கிறார்? நாற்பது நாள் உபவாசமாயிருக்கிறார். அவருக்கு பசி உண்டாயிற்று. இப்போ சோதனைக்காரன் வருகிறான். பாருங்கள், மூன்றாவது வசனத்திலே, அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். இங்க பிசாசுக்கு ஒரு காரியம் தெரிகிறது. அந்த சரீரத்திலே இயேசுவானவர் முழு மனுஷனாக உலகத்துக்கு வந்ததுனால இவருக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சரீரத்துல என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் காரியங்கள் உண்டாகுன்றது யாருக்கு நன்றாக தெரிகிறது? சோதனைக்காரன், அதாவது பிசாசுக்கு நன்றாக தெரிகிறது. இயேசுவானவருக்கு இப்பொழுது பசிக்கிறது என்று அவனுக்கு நன்றாக தெரிகிறது. ஆதலால் அந்த பசியை கொண்டே ஒரு சோதனையை சோதிக்கலாம் என்று அவன் நினைத்து கொண்டு வருகிறான். வந்து சொல்லுகிற காரியம் என்ன? நீர் தேவனுடைய குமாரனே ஆனால். எல்லா பேச்சுக்கும் நாம் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சற்று முன்னமே தான் அவர் சாட்சி பெற்றார். வானத்திலிருந்து சத்தம் உண்டாயிருக்கிறது, பிதாவாகிய தேவனுடைய சத்தம் உண்டாயிருக்கிறது. அவர் என்ன சொன்னாரோ அதுதான் நமக்கு முக்கியம். பிசாசு என்ன சொல்லி தூண்டி நம்மை பேச வைக்கிறானோ அது நமக்கு முக்கியம் அல்ல. சொல்லுகிற காரியம் என்ன? இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல. சரிதான் பிசாசே, நான் மனுஷனாக தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறேன், எனக்கு பசி உண்டாயிருக்கிறது, எனக்கு இப்பொழுது அப்பம் தேவைப்படுகிறது, சரிதான். ஆனால் நான் உனக்கு ஒரு காரியம் சொல்லுகிறேன், என் பிள்ளைகளுக்கும் இது நன்றாக தெரிய வேண்டும் என்று கர்த்தர் அந்த இடத்துல ஏற்ற வார்த்தையை ஒன்று சொல்லுகிறார். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும், ஏதோ ஒரு சில ஆசீர்வாத வார்த்தைகளானால் மட்டுமல்ல, ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதி இருக்கிறதே என்று சொல்லுகிறார். அப்படியானால் எழுதப்பட்ட ஏதோ ஒரு வார்த்தையை கொண்டு கர்த்தர் இந்த இடத்துல பிசாசை முறியடிக்கிறதை நாம் பார்க்க முடியும். வசனம் நமக்கும் நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். ஏற்ற வேளையில என்ன பேச வேண்டும் என்று நமக்கு நன்றாய் தெரிந்திருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிற சிங்கத்தை போல அலைந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு முன்னதாக ஒரு மனுஷன் போய் அகப்பட்டால் அவன் இப்படிப்பட்ட காரியங்களாலே சோதிப்பான். அதிலே விழுந்து போனோமானால் எழுந்து வருவது மிகவும் கஷ்டமாயிருக்கும். ஆதலால தேவ பிள்ளைகளுக்கு அப்பங்கள் மட்டும் பத்தாது, சரீர தேவைகளுக்கு அதை சரிப்படுத்துவதற்கு அந்த காரியங்கள் மட்டும் பத்தாது. தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது என்று கர்த்தர் மனுஷர்களுக்கு சொல்லி தருகிறார். அவர் மனுஷனாய் வந்து நமக்கு எப்படி ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி தந்த ஒரு நிகழ்வுதான் இது. ஆகையால் தீங்கு நாளிலே, எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாருங்கள், தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும். எவைகளை? பன்னிரெண்டாவது வசனத்திலே, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருக்கிறானானால் அவனுக்கு போராட்டம் உண்டு. வான மண்டலங்களில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. மனுஷனாய் பிறந்து உலகத்துக்கு வந்த சர்வ வல்லமையுள்ள தேவனையே அவன் சோதிக்க வருவானானால் மனுஷர்களாய் இருக்கிற நம்மை அவன் சோதிக்காமல் இருப்பானா? கண்டிப்பாய் சோதிக்க வருவான். அவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல இருக்கிறான். எவனை விழுங்கலாம் என்று அலைந்து கொண்டிருக்கிறான். எப்படியும் ஜீவனை கொடுத்து விடாதபடிக்கு நித்திய நரகத்துக்கு கொண்டு போகத்தக்கதாக நம்மை பின்தொடர்ந்து வருகின்ற தீய ஆவியாய் அவன் இருக்கிறான். பாருங்கள், அந்த தீங்கு நாளிலே நாம் அவ அவனை எதிர்க்கத்தக்கதாக, எல்லாம் நாம் செய்து முடித்து நிற்கத்தக்கதாக தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி என்றால் தேவன் நமக்கு ஒரு சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். அதுல நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதுல ஒன்று என்ன தெரியுமா? எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு போராட்டம் இருக்கிறது. இந்த போராட்டத்தை ஜெயிக்கத்தக்கதாக கிறிஸ்தவர் கையில் கர்த்தர் கொடுத்த ஆவியின் பட்டயம்தான் திருவசனம். வசனம் இல்லாமல் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாது, ஜெயித்து விடவும் முடியாது. சாதாரணமாய் மனுஷர்கள் வாழ்ந்து அப்பத்தினாலே திருப்திப்படுகிற ஒரு வாழ்க்கையை மட்டும்தான் வாழ முடியும். ஆனால் அது அறுபது வருஷமோ எழுபது வருஷமோ எண்பது வருஷமோ ஆகலாம். ஆனால் இந்த வார்த்தையின்படி பிழைக்கும் பிழைப்பு அது நித்திய நித்திய காலமாய் இருக்க போகும் ஒரு பிழைப்பாகும். அதுதான் கர்த்தர் தர சித்தம் கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தையின்படி பிழைப்பீர்கள் என்றுதான் கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார். இதை நான் நாம் பயன்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். பிசாசை எப்படி ஜெயிக்கிறார்? வார்த்தையினாலே ஜெயிக்கிறார். தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எப்படி இருக்கிறது? அது வெறும் ஆசீர்வாதம் மட்டும்தானா? இல்லைங்க. ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, சாபமான இருந்தாலும் சரி, கண்டிப்பா இருந்தாலும் சரி, மன்னிப்பா இருந்தாலும் சரி, பெரம்பானாலும் சரி, அன்பானாலும் சரி, எல்லாமே நம்மை சீர்திருத்துவதற்கென்றே கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு வார்த்தையும் புடமிடப்பட்டதாய் இருக்கிறது. இந்த புடமிடப்பட்ட வார்த்தையினாலே நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது, நம்மை தாங்குகிறதா இருக்கிறது, நம்மை சுமக்கிறதா இருக்கிறது, நமக்கு விடுதலை கொடுக்கிறதா இருக்கிறது, நமக்கு வியாதியிலிருந்து சௌக்கியத்தை கொடுக்கிறதா இருக்கிறது, பிரச்சனைகளிலிருந்து எல்லா தீங்கிலிருந்து விலக்கி பாதுகாக்கிறதா இருக்கிறது. கர்த்தர் எல்லா விதத்திலையும் இந்த வார்த்தையை நமக்கு அன்பாய் கொடுத்து வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை நாம் படித்து புரிந்து அது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி, அதாவது வார்த்தையை வெறுமனையாய் சொன்னால் பத்தாது, அது எப்படி இருக்கணும்? ஆவியோடும் வல்லமையோடும் முழு நிச்சயத்தோடும் புறப்பட்டு வர வேண்டியதும் அவசியமாயிருக்கிறது. யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது. பாருங்கள், ஆதியிலே முதலாவதே வார்த்தை இருந்திருக்கிறது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். யாரு? வார்த்தை தேவனோடு இருந்தார். அப்படி இருந்தார் என்று சொல்லும் பொழுது அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அதாவது இயேசு கிறிஸ்து மூலமாய் எல்லாமே உண்டாயிற்று, உண்டானதொன்றும் கர்த்தரால் அல்லாமல் உண்டாகவில்லை. அதாவது வார்த்தை, அவருக்குள் ஜீவன் இருந்தது. எதற்குள் வார்த்தை ஜீவன் இருந்திருக்கிறது? வார்த்தைக்குள் ஜீவன் இருந்திருக்கிறது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. பாருங்கள், அந்த வார்த்தைக்குள்ளே ஜீவன் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் சொன்னாரே, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்றால் அந்த வார்த்தைக்குள் என்ன இருக்கிறது என்று கர்த்தர் நமக்கு சொல்லி தருகிறார். ஜீவன் இருக்கிறது என்று கர்த்தர் நமக்கு சொல்லி தருகிறார். அந்த ஜீவன் தான் மனுஷருக்குள் இருக்கும் ஒளி என்று கர்த்தர் சொல்லி தருகிறார். அந்த ஒளி எங்கே பிரகாசிக்குமா? இருளான இடங்களிலே, பாவம் நிறைந்த இடங்களிலே பிரகாசிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்றும் வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. பாருங்கள், இந்த வெளிச்சம் தான் நமக்குள்ளே இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? நீங்கள் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறீர்கள். அப்படியானால் அந்த வார்த்தை நமக்குள்ளே இருக்கும் பொழுது, அந்த வார்த்தை நாம் பிறனிடத்திலே பேசும் பொழுது அது ஆவியாயும் ஜீவனாயும் அவர்களுக்கு போக வேண்டும். ஏனென்றால் இதே அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய், வார்த்தை எப்படி இருக்கிறதா? கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. பாருங்கள், அந்த வார்த்தை அவ்வளவு மகிமையுடையதாய் இருக்கிறது என்று. ஏனென்றால் அந்த வார்த்தை தான் மாம்சமாகி உலகத்துக்கு வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தை தான் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. கர்த்தர் சொல்லுகிற காரியமும் அதுதான். யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனத்திலே, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. அதாவது அப்பங்களால் திருப்திப்படுத்துகிற மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆவி உயிர்ப்பிக்கும் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அப்ப கர்த்தர் நம்ம கிட்ட சொல்லுகிற காரியம் என்ன? அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்றால் அந்த வார்த்தைக்குள் என்ன இருக்கிறது, அது எப்படி இருக்கிறது, அந்த வார்த்தை எப்படி இருக்கிறது? ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. அப்படி என்றால் நாம் பிழைக்க வேண்டுமானால் இந்த ஆவியும் ஜீவனும் நமக்கு தேவை. சரீரத்தை மாத்திரமே பார்த்து கொண்டு இந்த சரீரத்துக்கு என்னெல்லாம் கொடுத்தா நான் இன்னும் வலிமையா இருப்பேன் என்று நினைப்பது மட்டுமல்ல, ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற வசனம் நமக்குள்ளே ஆள வேண்டும். அந்த வசனம் சொல்லுகிறபடி நாம் எனக்கு அன்பானவர்களே, இந்த மாம்சத்தை கொண்டு, அதாவது ஒன்றுக்கும் உதவாது என்று கர்த்தர் சொன்ன இந்த மாம்சத்தை எப்படியெல்லாம் பிசாசானவன் பயன்படுத்துகிறான். அந்த கண்களை கொண்டு பாவம் செய்ய வைக்கிறான், கால்களை கொண்டு வேண்டாத இடங்களுக்கு செல்ல பாவம் செய்ய வைக்கிறான், கைகளை கொண்டு பாவம் செய்ய வைக்கிறான், வாயை கொண்டு வேண்டாததெல்லாம் பேசிவிட்டு பாவம் செய்ய வைக்கிறான், வேண்டாத தர்க்கங்களும் வேண்டாத விரோதங்களும் பேசத்தக்கதாக வார்த்தையை பயன்படுத்தி வருகிறான். அதே போல ஆண்டவருக்கு பிடிக்காத எல்லா காரியத்தையும் செய்யத்தக்கதாக இந்த மாம்சத்துல அநேக காரியங்கள் இருக்கிறது. இதெல்லாத்தையும் தூண்டி விடுவது பிசாசின் வழக்கமாய் இருக்கிறது. ஆதலால் தான் கர்த்தர் சொன்னார், இந்த மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது. ஒரு முப்பது வயதுக்கு மேல இந்த சரீரத்துல எவ்வளவு பாடுகள், எவ்வளவு விதமான பிரச்சனைகள், எவ்வளவு டயர்ட்னஸ், எவ்வளவு சோர்வுகள். பாருங்கள், ஒரு வியாதி வந்துட்டுனாலே முடிஞ்சு போச்சு. இந்த சரீரத்தை கொண்டு ஒன்றுக்கும் உதவாத ஒரு நிலைமைக்கு வரும். ஆனாலோ தேவன் சொல்லுகிறது என்ன? மாம்ச ஒன்றுக்கும் உதவாது, ஆனால் ஆவி உற்சாகம் உள்ளதாய் இருக்கிறது. மாம்சம் பலவீனமாய் இருக்கிறது, ஆவி உற்சாகம் உள்ளதாய் இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. ஆதலால் வசனத்துக்குள்ளே ஆவி இருக்கிறது. ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை இருக்கிறது. எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை தர இந்த வார்த்தையினால் முடியும். இந்த வார்த்தை வெறுமனையாய் நாம் வாசிக்க கூடாது. இந்த வார்த்தைக்குள் இருக்கிற ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. பாருங்கள், வார்த்தையினால பிழைத்த லாசருவை பாருங்கள். அது என்ன சொல்லப்படுகிறது என்றால் யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலாவது வசனத்திலே, இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். பாருங்கள், அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தையின் வல்லமை எப்படி இருக்கிறது. உரத்த சத்தமாய் கூப்பிடுகிறார். நாற்பத்தி நாலாவது வசனத்திலே, அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். இது அசாத்தியமான காரியம் தானே. மரித்தவன் வெளியே வருகிறான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். பாருங்கள், வார்த்தையினாலே கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. எப்படிப்பட்ட பாவ நிலைமையில நாம் செத்தவர்களை போல் இருந்தாலும் சரி, இந்த வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. லாசரு வெளியே வந்தது போல நாமும் செத்த நிலைமையிலிருந்து இந்த மாம்சீகமான உணர்வுகளுக்கு இடம் கொடுத்து பிசாசு சொல்லுகிறதன்படி கேட்டு அதன்படி மாம்சீகமாய் நடக்கிறவர்களாய் அல்ல, அதெல்லாவற்றிலிருந்தும் கட்டவிழ்த்து விட வேண்டியது இந்த வார்த்தையினால் மட்டும்தான் முடியும். வார்த்தையை நாம் கேட்டு அதன்படி நடக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒரு காரியம். அடுத்தது நூற்றுக்கு அதிபதியை நாம் பார்க்கும் பொழுது Mathew எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறார். பாருங்கள், ஒரு வார்த்தை மட்டும் நீங்க சொல்லுங்க, அவன் சொஸ்தமாவான். எப்படிப்பட்ட வியாதியிலிருந்து சொஸ்தமாயிருக்கான் என்று பாருங்கள். வீட்டிலே திவர்மா திவிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனை படுகிற நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன் சொஸ்தமாகினான். கர்த்தருடைய ஒரு வார்த்தையினாலே. இந்த வார்த்தையில் அவ்வளவு வல்லமை இருக்கிறது. எபிரேயர் நான்காவது அதிகாரம் பன்னிரண்டாவது வசனத்திலே, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும். பாருங்கள், வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. பாருங்கள், இந்த வார்த்தை ஜீவனும் வல்லமையுமாய் நமக்குள்ளே புறப்பட்டு போகும் பொழுது எல்லா வேண்டாத காரியங்களும் நம்மிடத்திலிருந்து வெளியே போகிறது. ஆவியின்படி நடக்கிற ஒரு வாழ்க்கை நமக்குள்ளே வருகிறது. ஆதலால் தான் கர்த்தர் சொன்னார், மனு தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தருடைய வார்த்தையின் முக்கியத்துவத்தை வேதம் நமக்கு அழகாக சொல்லி தருகிறது. சங்கீதம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஆஹ் அதிலே பத்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும். அதாவது ஒரு முறை கர்த்தருடைய வார்த்தையை நாம் ருசி பார்த்தோமானால் அதுக்கு பிற்பாடு அதை விட்டு நாம் பிரியவே மாட்டோம். பாருங்கள், அது பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதாயிருக்கிறது. அது வாய்க்கு இனிப்பாயிருக்கிறது, மதுரமாயிருக்கிறது. அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். இந்த வார்த்தைகளினால் கர்த்தர் நமக்கு எச்சரிப்பு தருகிறார், நம்மை தூக்கி விடுகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மைக்கு அது இளைப்பாறுதல் தருகிறதா இருக்கிறது. அவருடைய வேதம் குறைவற்றதாய் இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. இந்த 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 பிரசங்கத்தை எடுக்கத்தக்கதாக வார்த்தை கர்த்தர் கொடுத்து அடுத்த நாள் காலையில கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை சொன்னார். ஆண்டவரின் வார்த்தையின் பலனை நீ உண்பாய் என்று ஒரு வார்த்தை என்னை நோக்கி கடந்து வந்தது. ஆண்டவரிடத்துல ஒரு விண்ணப்பத்தை வைத்தேன். கர்த்தாவே, இந்த சேனல் வழியாக இந்த பிரசங்கத்தை கேட்கிற அனைவரும் இந்த அற்புதமான வார்த்தையின் பலனை உண்ண வேண்டும் என்று கர்த்தரிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை வைத்திருக்கிறேன். ஆம் அன்பானவர்களே, இந்த வார்த்தை நம்மோடு பேசுகிறதா இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் என்ன தலைப்பு ஏசப்பா, என்ன நாம் பேச வேண்டும் என்று அவரிடத்துல கேட்பேன். அவர் எனக்கு கொடுப்பாரு. அது கொடுத்தது மட்டும் இல்லாம அதனுடைய பலனை நீ உண்பாய் என்றும் கர்த்தர் சொன்னார். இது அவருக்கு தெரியும். அவருக்கு நான் சாட்சியாக இந்நாளிலே நிற்கிறேன். அதே போலதான் இந்த வார்த்தையிலும் சொல்லப்படுகிறது, அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. ஆம் அன்பானவர்களே, தேவனுடைய உண்மையுள்ள வார்த்தையை பின்பற்றுகிற அனைவருக்கும் ஒரு பலன் இருக்கிறது. அதை காத்து கொள்ளுகிற அனைவருக்கும் ஒரு பலன் இருக்கிறது. அதை கை கொள்ளுகிற அனைவருக்கும் ஒரு பலன் இருக்கிறது. வேதம் நமக்கு அது வைத்திருக்கிறது. இதை நாம் சுதந்திரிக்க வேண்டியது அவருடைய சித்தமாய் இருக்கிறது. அவருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து நாம் செயல்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆதலால் எனக்கு அன்பானவர்களே, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதே சத்தியமாயிருக்கிறது. அதிலே ஜீவன் இருக்கிறது, அதிலே ஆவி இருக்கிறது. நித்திய ஜீவன் சுதந்திரிக்க வேண்டுமானால் கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தங்கி இருக்க வேண்டியதும் அதன்படி செயல்பட வேண்டியதும் அவசியமாயிருக்கிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு தலைப்பு கொடுத்து கர்த்தாவே உம்முடைய ஜனங்களோடு பேசத்தக்கதான ஒரு கிருபை கர்த்தர் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்நாளிலேயும் ஆண்டவரே இந்த வார்த்தைகளை கேட்கிற அனைவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்னது போல ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்க அனுதினம் எப்படி எங்களுடைய சரீரத்துக்கு நாங்க உணவு உட்கொள்ளுகிறோமோ அதுபோல எங்களுடைய ஆத்துமாவுடைய ஆகாரமாகி இந்த அன்பான இந்த நித்தியமான இந்த மன்னாவை நாங்க உட்கொள்ளும்படியான கிருபை கர்த்தர் தருவீராக. பரமண்டல ஜெபத்துல நீங்க சொல்லி இருக்கிறது போல அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும் ஏசப்பா. எங்களுடைய சரீரத்துக்கு மட்டுமல்ல ஆண்டவரே, நாங்க பிழைக்கத்தக்கதாக, நாங்க மறுமையிலே வந்து சேரத்தக்கதாக உம்முடைய அந்த ஆகாரத்தை எங்களுக்கு நீங்க தருவீராக. அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு நீங்க தருவீராக. இந்த வார்த்தையை எங்களுக்கு நீங்க தருவீராக ஏசப்பா. அதனுடைய ஆழங்கள் சத்தியங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளத்தக்கதாக, அதுக்குள் ஒளிந்திருக்கிற ஜீவனை நாங்க சுதந்திரிக்கத்தக்கதாக ஆவியானவர் மூலமா எங்களுக்கு நீங்க உதவி செய்வீராக சுவாமி. இந்நாளிலே இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வார்த்தையை எங்களுக்கு நீங்க கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் மேய்ப்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபத்தை கேளும் எங்கள் ஜீவனுள்ள அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.